என்ன வந்தாலும் உன்னை மறப்பதில்லை, என்ன செய்தாலும் கைவிடுவதில்லை. என்ன வந்தாலும் உன்னை மறப்பதில்லை, என்ன செய்தாலும் கைவிடுவதில்லை. கன்றின் குரல் பசு அறியாதா, கன்றின் குரல் பசு அறியாதா, என் பாரம் உனதே நாராயணா, என் பாரம் உனதே நாராயணா. கோவிந்தா கோவிந்தா ஹரிநாராயணா, கோவிந்தா கோவிந்தா ஹரிநாராயணா, கோவிந்தா கோவிந்தா நாராயணா, கோவிந்தா கோவிந்தா நாராயணா. என்ன வந்தாலும் உன்னை மறப்பதில்லை, உன்னை மறப்பதில்லை. பார்ப்புகழும் குணசீலன் சீனிவாசன், பார்ப்புகழும் குணசீலன் சீனிவாசன், பார்க்கடல் பள்ளி கொண்ட பத்மநாதன், பார்க்கடல் பள்ளி கொண்ட பத்மநாதன், குணசீல முனிதேவர் தொழும் தேவன், குணசீல முனிதேவர் தொழும் தேவன், முக்தி வரும் தரும் ஆரமுதன், முக்தி வரும் தரும் ஆரமுதன், ஆரமுதன் ஆரமுதன். கோவிந்தா கோவிந்தா ஹரிநாராயணா, கோவிந்தா கோவிந்தா ஹரிநாராயணா, கோவிந்தா கோவிந்தா நாராயணா. என்ன வந்தாலும் உன்னை மறப்பதில்லை, என்ன செய்தாலும் கைவிடுவதில்லை. திருவடியால் அகலிகைக்கு சாபம் தீர்த்தவன், திருக்கரத்தால் திரௌபதியின் மானங்காத்தவன். திருவடியால் அகலிகைக்கு சாபம் தீர்த்தவன், திருக்கரத்தால் திரௌபதியின் மானம் காத்தவன். பிடியவளில் குசேலனுக்கு குழந்தையானவன், பிடியவளில் குலேசனுக்கு குழந்தையானவன். சவரியின் பாசத்தை சுவைத்தவனே அவன் குணசீலன் குணசீலன். கோவிந்தா கோவிந்தா ஹரிநாராயணா, கோவிந்தா கோவிந்தா நாராயணா. என்ன வந்தாலும் உன்னை மறப்பதில்லை, என்ன செய்தாலும் கைவிடுவதில்லை.
நாடிய வினை தீர்க்கும் நாராயணன், வாடிய பயிர்கள் எல்லாம் நீரானவன். நாடிய வினை தீர்க்கும் நாராயணன், வாடிய பயிர்கள் எல்லாம் நீரானவன். மலை போல துணையாக வரும் நாராயணன், மலை போல துணையாக வரும் நாரணனன். மலையென செல்வங்கள் தரும் சீலன் அவன் குலசீலன் குணசீலன். கோவிந்தா கோவிந்தா ஹரிநாராயணா, கோவிந்தா கோவிந்தா ஹரிநாராயணா, கோவிந்தா கோவிந்தா நாராயணா, கோவிந்தா கோவிந்தா நாராயணா.